அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கிய நூல்களில் ஒன்றான குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றுள்ள தொண்ணூற்றி ஒன்பது பூக்களின் பெயர்கள்: காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, ஊந்தூள், கூவிளம், எருள், சுள்ளி, கூவினம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிளம், பயணி, வாணி, குரவம், பசும்பிற, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, அதிரல், சண்பகம், கரந்தை, குளவி, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞாழல், மௌவல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுசெங்குரளி, கோடல், கைதை, வளை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மறவம், தணக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நறவம், புன்னாகம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆரம், கால்வை, புன்னை, நரந்தம், நாகப்பூ, நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, புலகு. அனைவருக்கும் நன்றி.